இங்க கதிர் ராஜி கேட்ட உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய, கண்டிப்பா நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து அவங்க கூடயே இருப்பேன். ஆனா வந்துட்டு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, நீ நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. கதிர் அவ்வளவு தூரம் சொன்னதுனால ராஜியை பத்தினா கண்ணை மூடி ரொம்ப யோசிச்சு பாக்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ஆமா நான் வந்துட்டு போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கதிர் வந்துட்டு இப்ப நீ சொன்ன முடிவுல வந்து எந்த மாற்றமும் வராது தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல வராது அப்படின்னு சொல்லவும் அப்ப தினமும் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம், சென்னைக்கு வந்து ட்ரைனிங்க்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராஜி இருந்துட்டு இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லவும் அப்ப கதிர் வந்துட்டு கண்டிப்பா முடியும், உன்னை பிராக்டிஸ்க்கும் சென்னைக்கு கூட்டிட்டு போறது வந்துட்டு என்னோட பொறுப்பு, அது என்னால முடியும் அப்படிங்கிறாரு. இங்க பாரு, செய்ய முடியாத ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கதிர் வந்து பொய் சத்தியமெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான், நான் சொன்னா செய்வேன் சரியா அப்படிங்கிறாரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா ரூம் கதவை யாரோ தட்டுறாங்க. அப்ப கதிர் போய் ஓபன் பண்ணி பார்க்கவும் அங்க கோமதி தான் வந்திருக்காங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லவும், இல்லடா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லவும், அவர் ஏதாவது வேலை விஷயமா இருப்பாருமா. அப்ப கோமதி இருந்துட்டு டேய் வேலையா இருந்தா கண்டிப்பா ஃபோன் எடுப்பாருடா, அவர் கோவமா இருந்தாதான் வந்து ஃபோன் எடுக்க மாட்டாரு, நீ எதுக்குடா அவர்கிட்ட கோவப்படுற மாதிரி அந்த மாதிரி பேசுன? அப்ப கதிர் இருந்துட்டு மா என்ன பேசினாலும் அவர் கோவப்பட்டா அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும், அவர் சொல்றதை கேட்கறது உனக்கு என்னடா பிரச்சனை, அவர் வந்துட்டு வேலைக்கே போக வேண்டாம்னு ராஜியை சொல்லல, போலீஸ் வேலைக்கு போக வேண்டாம்னு தானே சொல்றாரு. இல்லம்மா ஆனா அந்த வேலைக்கு போகணும்னு சொல்லி தானே ராஜி ஆசைப்படுறா. டேய் கதிர் இங்க பாருடா, உங்க அப்பா வந்து ரொம்ப பாவண்டா, அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டவருடா, இந்த குடும்பத்துக்காக உழைக்கிற மனுஷன்டா, அவர் வந்துட்டு சொன்ன எது சொன்னாலும் வந்து சரியாதான் இருக்கும், அவர் வேண்டான்னு சொன்னா அந்த வேலை வேண்டாம் அம்பிட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேத்தி பார்த்துமே சொல்றாங்க கோமதி. அதை கேட்டு ராஜி கதிர் அமைதியா நிக்கவும் கோமதி இருந்துட்டு என்ன ராஜி நான் சொன்னது புரியுதா, பாருங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கோங்க, இதுக்கப்புறம் இது வந்து இந்த பேச்சே வேண்டாம் வீட்டுக்குள்ள, சாயந்தரம் உங்க மாமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இனிமேல் போலீஸ் வேலைக்கெல்லாம் வந்து முயற்சி பண்ண மாட்டேன்னு நீ சொல்லிருமா அப்படின்னு ராஜி பார்த்து சொல்றாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கிருந்து போகவும் உடனே கதிர் இருந்துட்டுமா ஒரு நிமிஷம் நில்லுமா, நீ சொன்ன மாதிரியெல்லாம் ஒன்றும் நாங்களால சொல்ல முடியாதுமா. அதை கேட்ட கோமதி அதிர்ச்சி ஆயிட்டு என்னது சொல்ல முடியலன்னா என்ன என்ன எனக்கு புரியல, என்ன சொல்ல வர நீ அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப கதிர் எதுவுமே சொல்லாம இருக்கவும் அப்ப கோமதி இருந்துட்டு ஓ அப்ப உங்க அப்பா வந்து வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற, அதை பார்த்து நானும் வந்துட்டு கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன், கரெக்டு தானே? அப்ப கதிர் இருந்துட்டு ஏம்மா நீ வந்து அப்பாவை பத்தி யோசிக்கிற, உன்னை பத்தி யோசிக்கிற, ஏன் உன்னை வந்து கண்டுக்காத வந்து உங்க அண்ணனை பத்திங்களா கூட நீ யோசிக்கிற, ஆனா ஏமா எங்களை பத்தி மட்டும் நீ யோசிக்கவே மாட்டேங்கிற? அதை கேட்ட கோமதி என்னடா சொல்ற, நான் வந்துட்டு உங்களை பத்தி யோசிக்கலையா, இந்த மாதிரி சும்மா அபாண்டமெல்லாம் பேசாத. ஆமாமா நான் சொன்னது கரெக்டு தான், நீ வந்து யோசிக்கவே இல்லம்மா, நீ வந்து எங்களை பத்தி யோசிச்சிருந்த அப்படின்னா முதல்ல எங்க எனக்கும் ராஜிக்கு வந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பீங்களா? டேய் என்னடா சொல்ற அப்படியும் பின்ன என்னம்மா அன்னைக்கு வந்து உங்க அண்ணனுங்களோட மானம் போகக்கூடாதுன்னு சொல்லி நினைச்ச, அதனாலதான் வந்துட்டு ராஜியை கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்ப என்னடான்னா அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட லட்சியத்தை வந்து தூக்கி போட சொல்ற. மா நீ என்ன பத்தி யோசிக்கல அதை கூட விட்டுருமா, ஆனா ராஜிக்குன்னு வந்து ஒரு மனசு இருக்குல்ல, அதை பத்தி ஏமா நீ யோசிக்கவே மாட்டேங்கிற? அப்ப கோமதி பாத்தீங்கன்னா தயங்கிட்டு இல்ல நான் வந்துட்டு அப்பா யோசிச்ச கதிரு அப்படின்னு சொல்லவும் அப்ப கதிர் வந்துட்டு இல்லம்மா நீ வந்துட்டு யோசிக்கவே இல்ல, உனக்கு இப்ப வந்துட்டு உன் புருஷன் வந்துட்டு பெருசா தெரியற மாதிரி அப்பா வந்துட்டு உங்க அண்ணன் உனக்கு பெருசா தெரிஞ்சாங்க, அவங்கள பத்தி மட்டும்தான் நீ யோசிச்ச. சரி விடுமா, நான் வந்துட்டு பழசையெல்லாம் பேச விரும்பல, இப்ப நடக்க போறதை மட்டும் நான் பேசுறேன். ராஜி வந்து போலீஸ் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறா, அதுக்கான எல்லா திறமையும் அவகிட்ட இருக்குது. அவ கண்டிப்பா வந்துட்டு போலீஸ் ஆவாமா, போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு கண்டிப்பா அவ வேலை பாப்பா. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்துக்குமே வந்துட்டு ராஜி தயாராதமா இருக்கா. நானும் வந்துட்டு அவ கூட சப்போர்ட்டா இருப்பேன். இங்க பாருமா, அப்பா மேல வந்துட்டு எனக்கு நிறைய மரியாதை இருக்குமா, அவருக்கு வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லி புரிய வைக்க நான் முயற்சி பண்றேன். ஒருவேளை வந்துட்டு அவர் புரிஞ்சுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா நான் சொன்னது எல்லாமே நடக்குமா, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோமா. நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ராஜி கண்டிப்பா போலீஸ் ஆவா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கோமதி பாத்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டுட்டு ரூம்ல இருந்து வெளியில போயிடுறாங்க. இங்க ராஜி பாத்தீங்கன்னா கதிரியே ரொம்பவே ஆச்சரியமா பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜி வந்துட்டு வெளியில திண்ணையில வந்து உட்காந்துட்டு கதிர் வந்துட்டு கோமதி கிட்ட பேசி நினைச்சு பாக்குறாங்க. ராஜி வந்து கண்டிப்பா போலீஸ் ஆவா, அதுக்கு வந்துட்டு நான் எல்லா விதத்துலயும் அவளுக்கு சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொன்னதே நினைச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப மீனா அங்க வரவோ ராஜி பாத்தீங்கன்னா எங்கேயோ பார்த்துட்டு அதை யோசனையில இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவ அங்க என்ன தெரியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ராஜி ராஜின்னு கூப்பிடுறாங்க. ராஜி பாத்தீங்கன்னா அப்படியே கனவுலகத்திலேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் தட்டி, ஏ ராஜி என்ன கனவு கண்டுட்டு இருக்கியா, அதுவும் என்ன இப்படி பகல் கனவு காண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு சொல்லவும், சரி நீ காலேஜுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆ போகணுக்கா, நீயும் கதிரும் வந்துட்டு காலையில வந்துட்டு இந்த மாதிரி வாக்கிங் போறது ஜாக்கிங் போறதெல்லாம் வந்துட்டு மாமாக்கு தெரிஞ்சுன்னா பெரிய விஷயமாகும்னு சொல்லி நினைச்சேன். பரவாயில்ல என்னமோ பேசி வந்துட்டு கதிர் மாமாவை ஆஃப் பண்ணிட்டாரு. இங்க ராஜி பாத்தீங்கன்னா அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு பதறிட்டு மீனா, என்னாச்சு ராஜி, எதுக்கு இப்ப நீ அழுகுற? பிடிக்காத கல்யாணம் தான், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பெருசா வெறுத்தோம், இப்பவும் அப்படிதான் போயிட்டு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வந்துட்டு கதிர் எனக்காக எப்படி எதிர்த்து மாமாவே பேசினார் பாத்தீங்களா? அதை கேட்ட மீனா, ஓ அதுக்குதான் இந்த அழுகையா, நான் கூட வந்துட்டு என்னமோ ஏதுன்னு சொல்லி நினைச்சேன். அப்புறம் ராஜி இருந்துட்டு, அக்கா விரும்பி கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, பெத்தவங்க பார்த்து அரேஞ்ச் பண்ணி வச்ச கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவங்க துணைக்காக வந்துட்டு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களான்னு சொல்லி எனக்கு தெரியல. இந்த கதிர் வந்துட்டு முதல் நாள் வந்துட்டு நீ கிரவுண்ட்ல ஓடு, என்ன பிரச்சனை வேணா இருந்தாலும் யாரும் என்ன சொன்னாலும் வந்துட்டு நான் பாத்துக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா. ஆனா அவன் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக வந்து இம்புட்டு தூரம் வந்துட்டு மெனக்கெடுவான்னு சொல்லி நானே எதிர்பார்க்கவே இல்லக்கா. அப்ப மீனா இருந்துட்டு மாமா கிட்ட வந்து கதிர் இந்த மாதிரி எதிர்த்து பேசுறதை பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அவனுக்குள்ள வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குது. அப்புறம் ராஜி இருந்துட்டு மாமா கிட்ட மட்டும் இல்லக்கா, கதிர் வந்துட்டு அத்தை கிட்டையும் பேசினா, ஒரு இடத்துல கூட அவனையே தெரியாம கூட என்னை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. ராஜியோட கனவு ராஜியோட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக மட்டும்தான் பேசினா, என்ன மனசுல வச்சுட்டு அதை மட்டுமே தான்க்கா பேசினா. இத்தனைக்கும் நான் வந்துட்டு அவங்ககிட்ட என்னோட ஆசையை பத்தி நான் போய் சொல்லவே இல்லை, அதை நிறைவேற்றி எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே அவங்ககிட்ட கேட்கல. அவனாதான் என்னோட ஆசையை லட்சியத்தையே தெரிஞ்சுக்கிட்டா. இப்ப அவனாதான் வந்து என்கரேஜ் பண்றான். அவன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வந்துட்டு இப்ப வரைக்கும் என் கூடவே நிக்கிறான்க்கா. இதுக்கெல்லாம் வந்துட்டு பதிலுக்கு நான் அவனுக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லி தெரியல. இப்ப மீனா இருந்துட்டு இன்னி செய்யறதுக்கு என்ன இருக்குது, அதுக்குதான் ஏற்கனவே செய்யறீங்களே. அதை கேட்ட ராஜி, நான் என்னக்கா செய்யறேன் அப்படிங்கவும், இல்ல அவன் மேல நீ இவ்வளவு அக்கறையா இருக்கியே, அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்துட்டு நீ பதறி போறியே, அவன் நைட்டு டிரைவிங்க்கு போனா நீ நைட்டு ஃபுல்லா முடிச்சிருக்கியே, இதையெல்லாம் நீ அவனுக்காக செய்யறே இல்ல, அதைத்தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, இல்லக்கா அவன் எனக்காக வந்துட்டு எவ்வளவோ செய்யறான், அது முன் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, நீ இப்படி பேசுறதையெல்லாம் பார்த்தா வந்துட்டு உனக்கு கதிர் மேல இது வந்துருச்சுன்னு தான் தோணுது, உண்மையை சொல்ல, உனக்கு அது வந்துருச்சு தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ராஜி இருந்துட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுதான் Raji, L O V E love love அப்படிங்கிறாங்க.
அதை கேட்டு ராஜி பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டா சிரிச்சுட்டு அமைதியா நிக்கிறாங்க. அதை பார்த்தா மீனா பார்த்தீங்கன்னா ஒரு இடி இடிச்சுட்டு, அடி கள்ளி, முதல்ல வந்துட்டு லவ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா அவ்வளோ கோவப்படுவ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவ, சும்மா விளையாடாதீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு கத்துவ. ஆனா இப்ப என்ன சைலண்டா இருக்க, அப்போ லவ் வந்துருச்சு அப்படிதானே? இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் கரெக்டா பாத்தீங்கன்னா தங்கமயிலங்க வந்துட்டு, நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? அப்ப மீனா இருந்துட்டு, அது ஒண்ணும் இல்லக்கா, நான் வந்துட்டு துணிக்காய போட வந்தேனா, ராஜி வந்து இங்க உட்காந்து பகல் கனவு காண்டுட்டு இருந்தா, அதுதான்க்கா என்ன ஏதுன்னு சொல்லி அவகிட்ட பேசிட்டு இருந்தேன். அதை கேட்ட மயில் இருந்துட்டு, என்னது பகல் கனவா, எதை நினைச்சு? இல்ல இல்ல யாரை நினைச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன கதிர் தம்பி நினைச்சுதானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா இருந்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க ராஜி பாத்தீங்கன்னா வெக்கத்துல தலை குனிஞ்சு நிக்கவும் அப்ப தங்கமயில் மீனா கிட்டே ஜாடையில கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தங்கமயில் பாத்தீங்கன்னா ராஜிக்கு வந்துட்டு இந்த மாதிரி நடக்கெடுக்கிறாங்க. இங்க பாரு ராஜி, கதிர் தம்பி மாதிரி ஒரு கணவன் வந்து உனக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நீ வந்து கொடுத்து வச்சிருக்கணும். தம்பி மாமா கிட்ட பேசுனதை பார்த்து நான் அப்படியே வாய் அடைச்சு போய் நின்னுட்டேன். அப்ப மீனா இருந்துட்டு, அக்கா மாமா கிட்ட மட்டும் கிடையாது, கதிர் வந்து அதுக்கப்புறம் அத்தை கிட்டையும் வந்துட்டு தனியா ராஜிக்காக நிறைய பேசியிருக்காரு. அதை கேட்ட மயில் ராஜி பார்த்து அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மயில் பார்த்தீங்கன்னா அப்படியே பெருமூச்சு விடுறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, ஏக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப மயில் இருந்துட்டு, இல்ல என் வீட்டுக்காரர் நினைச்சு பார்த்தேன், அதான் என்ன அறியாமலே வந்துட்டு எனக்கு பெருமூச்சு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஏக்கா அப்படி சொல்றீங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு சரவணன் மாமா உங்க பக்கம் நிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அதுக்கு மயில் இருந்துட்டு, யாரு அவங்களா நின்ற கின்ற போறாரு. அதுக்கப்புறம் சுத்தி முத்தி பார்த்துட்டு, அவங்கெல்லாம் வந்துட்டு மாமா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாரு, மாமாக்கு தெரியாம ஒரு கர்ச்சீஃப் கூட வாங்கி தர மாட்டாங்க, அவராச்சும் என்னோட லட்சியத்துக்கு கூட வந்து நிக்கிறதாச்சு, சரி எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, வர ராஜி வர மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மயில் கிளம்புறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு மயிலக்காவும் பாவம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் ராஜி இருந்துட்டு ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. இந்த சரவணன் மாமாவும் வந்துட்டு அக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. சரி அவங்க கதையை விட நீ உன் கதையை சொல்லு அப்படின்னு சொல்லி மீனா மறுபடியும் ராஜி கிட்ட கேக்குறாங்க. உனக்கு வந்துட்டு கதிர் மேல லவ் வந்துருச்சு அப்படிதானே, என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ சொல்லு, லவ் வந்துருச்சு தானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அக்கா எனக்கு வந்துட்டு காலேஜுக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா பார்த்தீங்கன்னா ராஜியோட கையை பிடிச்சி இழுத்து நிக்க வச்சுட்டு, எங்க போற நில்லு, நான் கேட்டதுக்கு வந்து இது பதில் கிடையாது, என்னடி பாக்குற பதில் சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லக்கா எனக்கு டைம் ஆச்சு, நான் போய் ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லவும், ஆ ரெடியாக யார் வேண்டான்னு சொன்னா, ஆனா பதில் சொல்லிட்டு போ. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அக்கா ப்ளீஸ் முதல்ல கையை விடுங்களேன், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ மீனா வந்துட்டு கையெல்லாம் ஒன்றும் விட முடியாது, நீ ரெண்டுல ஒன்று சொல்லு, அதுக்கப்புறம் நான் கையை விடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, இல்லக்கா அது வந்து ஆ சொல்லு சொல்லு அப்படிங்கவும் விடுங்க அக்கா கையை அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுட்டு ராஜி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து குடு குடுன்னு ஓடிடுறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, ஆக இந்த ராஜி வந்து கடைசி வரைக்கும் லவ் இல்லைன்னு சொல்லி சொல்லவே இல்லை, அப்போ இவளுக்கு லவ் வந்துருச்சு, அப்ப ராஜிக்குள்ளேயும் வந்துட்டு காதல் மலர ஆரம்பிச்சிருச்சு, சரி ஓகே நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து பக்கெட் எடுத்துட்டு உள்ள போறாங்க. ஸ்கூலுக்கு வந்த தங்கமயில் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் நடந்ததையே வந்து நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ குழந்தைங்கள்லாம் ஆளாளுக்கு வந்துட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கோம். சோ எல்லாம் அமைதியா இருக்கு, எதுக்கு சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே மயில் சொல்றது எந்த குழந்தையும் கேட்காம அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்காங்க. ஐயோ இங்க வந்தாலே எனக்கு தலைவலி வந்துடுதே, ஐயோ இங்க வந்தாலே இவங்களால எனக்கு தலைவலியே தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேக்ல இருந்து தைலமெல்லாம் எடுத்து தடவிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து வச்சுட்டு இந்த குழந்தைங்களோட ரைம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
அதுல பாத்தீங்கன்னா டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு சாங் மட்டும் இருக்கு. அதை பார்த்துட்டு இது என்ன இதுவே வந்துட்டு இருக்கு, வேற எதுவும் பாட்டு போட மாட்டாங்களா, இதுக்கப்புறம் இவங்களுக்கு வேற என்ன சொல்லி தரது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்புறம் ஒரு பையன் பாத்தீங்கன்னா பால் எடுத்து தங்கமயில் மேல போடவும் அதை பார்த்துட்டு தங்கமயிலுக்கு ஒரு ஐடியா வந்துருது. இங்க பாருங்க, இன்னைக்கு அக்கா வந்துட்டு இல்ல இல்ல மிஸ் வந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு கேம் சொல்லி தர போறேன். அதுக்கப்புறம் பசங்களை எல்லாம் வந்துட்டு தங்கமயிலை சுத்தி நிக்க வச்சுட்டு நான் வந்துட்டு ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாட்டு பாடுவேன். பாட்டு பாடி முடிச்சதுக்கப்புறம் கையில வந்துட்டு யார்கிட்ட பால் இருக்கோ அவங்க தான் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லா பசங்க கூட விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா பிரின்சிபல் அங்க வராரு. அப்ப தங்கமயில் இருந்துட்டு சொல்லுங்க சார் என்ன விஷயம் அப்படிங்கவும், என்னம்மா பசங்களாம் சொன்ன பேச்சு கேட்கறாங்களா, கிளாஸ் எல்லாம் நல்லா செட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆ அதெல்லாம் பசங்க சூப்பரா செட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், வேலை உனக்கு பிடிச்சிருக்குதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆ பிடிச்சிருக்குது சார் அப்படின்னு சொல்லவும் அப்ப அவங்க இருந்துட்டு என்னம்மா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்டு தங்கமயில் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. என்னம்மா அப்ளை பண்ணியாச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இல்ல அது வந்து அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இன்ஸ்பெக்ஷன் வந்தா நாங்க தான் மாட்டிக்குவோம், வேலையில சேர்றதுக்கு முன்னாடியே வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நீங்க என்னடா சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட கொடுக்காம இருந்தா எப்படிமா? இங்க தங்கமயில் பாத்தீங்கன்னா தயங்கிட்டு ஆ கொடுத்துட்றேன் சார் கொடுத்துட்றேன், பொங்கல் லீவ் முடிஞ்சதுமே கண்டிப்பா நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ வந்துட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போறாரு. இங்க தங்கமயில் பாத்தீங்கன்னா ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பசங்களா வாங்க மிஸ் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லடா பசங்களா நீங்களா விளையாடுங்க, மிஸ்ஸுக்கு கொஞ்சம் தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்க மீனா பாத்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவ பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அங்க வராங்க. அதை பார்த்துட்டு அம்மா வாமா நல்லா இருக்கியம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆஹ் இங்க பக்கத்துல ஒரு வேலை விஷயமே வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு வரலான்னு வந்தேன், மற்றபடி உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறக்காகலாம் ஒன்றும் நான் இங்கே வர கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஆ நான் நம்பிட்டேன், சரி சரி வா அங்கே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை தனியாக கூட்டிட்டு வராங்க. டீ கொண்டு வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லவும் நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் நல்லா இருக்க. சரிம்மா அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. ம் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லவும், சரிம்மா நீ பொங்கல் ஏற்பாடெல்லாம் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்த ஏற்பாடு, அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நம்ம சொந்தக்காரங்க போல நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாமே ஆரம்பிச்சிருவீல்ல? இல்லடி இந்த வருஷம் நாங்கள் வந்துட்டு யாரையுமே கூப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. ஏமா அப்படிங்கவும், என்னடி ஏன்னு கேட்குற, என்னமோ தெரியாத மாதிரி, வரவங்க எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசுவாங்க, ஏன்டா கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சுட்டு தான் போவாங்க. நான் ஓடி வந்ததுக்கு அப்புறம் பெருசா வேற எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எந்த சம்பவம் நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்கலையேமா. அதை கேட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா முறைக்கவும், அப்போ மீனா இருந்துட்டு சாரிம்மா எதுக்கு நீ இப்படி கோவப்படுற? அப்போ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாம பேக்ல இருந்து எடுக்கவும், என்னம்மா சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்கவும், என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணம்டி, பணம்னு எனக்கு தெரியுது, அதை எதுக்கு எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இது வந்து உனக்கு தலா பொங்கல்டி, உனக்கு வந்துட்டு சீர் கொடுக்கணும்ல, அதுதான் எங்களால் கொடுக்க முடியல, அதுக்கு தான் வந்துட்டு நான் பணமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீயும் உன் புருஷனும் இந்த பணத்துல வந்துட்டு ட்ரெஸ் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் சின்னதாக ஏதாவது நகை வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு நீ சீர் கொடுக்குறியோ பணம் கொடுக்குறியோ எதுவாக இருந்தாலும் நேராக வீட்டுக்கு வந்து கொடுக்கலாம்லம்மா, அதுதானே எங்களுக்கும் மரியாதை, உனக்கும் வந்துட்டு கெத்தா இருக்கும்ல. அப்ப அவங்க அம்மா இருந்துட்டு எல்லாரும் விருப்பத்தோடயும் நடந்திருந்தா வந்துட்டு வீட்டுக்கு வந்து கொடுக்கலாம், ஆனா இங்கதான் அப்படி எதுவும் நடக்கலையே, இந்த சொன்ன கீழே இந்த பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப மெயினா இருந்துட்டு சரி நீங்க வந்தது இப்படி காசு கொடுக்கறது இது எல்லாமே வந்து அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓ அவ்வளவுதான், இது மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா அவரு வந்து எனக்கு ஒன்னே போட்டுருவாரு, இப்ப கூட அவருக்கு வந்து தெரியாம தான் நான் வந்து உன்னை பார்க்கவே வந்தேன். இந்த முதல்ல பணத்தை வாங்கிக்கோ, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா எனக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், ஏண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்னம்மா அப்பாவுக்கு தெரியாம வந்துட்டு திருட்டுத்தனமா இந்த பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குற, அதனால இதை வாங்கிக்கிறதுக்கு எனக்கு மனசு வந்து ஒப்புக்கல அப்படிங்கிறாங்க. சொன்னா கேளு மீனா, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருடி, தயவு செஞ்சு வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க வந்து என்னை பார்க்கணும், பொங்கல் சீருக்கு பதிலாக பதில் இந்த பணத்தை கொடுக்கணும், இப்படியெல்லாம் வந்துட்டு எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைச்ச பார்த்தியா, எனக்கு அதுவே போதுமா. ஆனா நீ கொடுக்குற பணம் எனக்கு வேண்டாமா, அதை நீயே வச்சுக்கோ. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நான் வந்து உன்கிட்ட ஒன்றும் கோபமா சொல்லலாமா, நிஜமாதம்மா சொல்ற. எனக்கு வந்துட்டு நீ இந்த மாதிரி அடிக்கடி வந்து என்ன ஆஃபீஸ்ல வந்து இப்படி பாக்குற இல்லையா, அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, அதனால எனக்கு அதுவே போதுமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மாக்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு. அப்ப இருமா இங்க டீ நல்லா இருக்கு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா அதுக்குள்ள கிளம்புற, கொஞ்ச நேரம் இருமா அப்படின்னு சொல்லவும், ஆமா நான் கொடுத்த காசையே வந்துட்டு நீ வாங்க மாட்டேன்னு சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கணும்? அப்ப மீனா இருந்துட்டுமா சும்மா குழந்தை மாதிரி பண்ணாதம்மா, நீ கொஞ்சமாவது வந்துட்டு என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருமா, அப்பதான் வந்துட்டு நான் சொல்றது உனக்கு புரியும். புரியுதுடி எனக்கு எல்லாமே புரியுது, இருந்தாலும் எனக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாங்கிறது போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு இங்க மீனாவும் ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வந்து நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.